ரெண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுகொலைக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கருப்பு சட்டை தான் போட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
யார் இந்த பிஸ்மி கார்த்தி?
அரபு நாட்டில் எந்த போராட்டம் பண்ண முடியாது. எங்களோட மன வேதனையை தெரிவிக்க முடியாது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த இறுதிக்கட்ட போர் முடிஞ்சு இன அழிப்பு நடந்துட்டு அப்படிங்கிறதும் அன்னைக்கு முழுக்க நான் பணிக்கே போகல. அப்புறம் தான் அந்த துக்க நாளாக அனுசரிப்போம் அப்படின்னு கருப்பு சட்டை போய், அது வரைக்கும் நான் கருப்பு சட்டை போட்டதே இல்லை. அப்புறம் தான் போய் எடுத்துகிட்டு வந்து கருப்பு உடை போட்டோம். ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் ரெண்டு சட்டை எடுத்து வந்து ரெண்டு நாள் போட்டிருந்தோம். ஒரு எண்ணம் வந்தது, என்ன ஒரு நாள் நிகழ்வாக விட்டு போகிற துக்க நிகழ்வு கிடையாது, இது நம்ம இன அழிப்பு, இது அப்படியே கடந்து போயிட முடியாது, அதை சுமந்து செல்லணுங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக கருப்பு சட்டை நம்ம போடுவோம், இதுக்கு ஏதாவது ஒரு விடி விடிகாலம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த கருப்பு சட்டையை போட்டோம்.
வீட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்?
நான் அது தெளிவாக சொல்லிட்டேன், கடவுள் மறுப்பு அந்த மாதிரி கொள்கைக்காக போட்ட கருப்பு சட்டை கிடையாது இது. இது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாத துக்க நிகழ்வும், அது என்னமோ ஜீரணிக்க முடியல. நான் அந்த கருப்பு உடை அணிஞ்சிருக்கிறேன். அதை அதை மறுத்தா நான் திருமணத்துக்கு வரதை வேணால் நிறுத்திக்கணும் ஒழிஞ்சு கருப்பு உடை அணியாமல் நான் வரமாட்டேன், மாற்ற மாட்டேன் சட்டையை மாட்டேன். எங்கள் அக்கா தங்கச்சி அக்கா பொண்ணுக்குள்ளே என் கல்யாணத்துக்குள்ளே கருப்பு சட்டை போடக்கூடாதாம்மா, மாற்றக்கூடாதாம்மான்னு சொல்லுவாள். இல்லைப்பா, இது வந்து கொள்கை ரீதியானது, மனசோ நல்ல மனசோட உங்கள் கல்யாணத்துக்கு வாழ்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு சட்டையோடு தான் போகிறேன்.
என்னைக்காவது கலர் சட்டை நீங்கள் போடுவீங்களா?
போடணும்னு ஆசை இருக்குது, இந்த இன விடுதலை நடக்கணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ இடையில ஒரு நட போடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் தமிழின தலைவர் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் எல்லாரையாலையும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சுருந்தோம். அதையும் நம்ம ஏற்றுருந்தோம். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் இந்த போரை நிறுத்ததுக்கு எதுவுமே செய்யலை. அவர் காங்கிரஸோட உடந்தையாக போயிட்டார். அந்த கோபத்தில் அவரோட இறந்த நாள் அன்னைக்கு நாம் துக்கத்தை அனுசரிக்க கூடாது. நம்ம இனத்தையே அழித்த ஒரு துணை போனவர் அவரு இறந்த அன்னைக்கு போய் நான் அன்னைக்கும் துக்க கருப்பு சட்டையை போட்டிருந்தா அது மனசு ஏற்றுக்கல. அன்னைக்கு நான் வெள்ளை சட்டை போட்டிருந்தேன்.
நீங்கள் இந்த துக்க நிகழ்வுக்கு இந்த மாதிரி கருப்பு சட்டை போடுறேன்னு சொல்கிறீங்க, அதான் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே எப்படி வரீங்க, எப்படி சேர்ந்தீங்க?
அயல்தேசத்தில் இருக்கும்போதே அண்ணனோட பேச்சு கேட்டேன். நடிகர் ராமேஸ்வரத்தில் அது அண்ணனோட உணர்வுபூர்வமான அந்த உரையை கேட்டோன்னா என் மனசுக்குள்ளே நான் என்னெல்லாம் நினச்சி கொதிச்சு என்னெல்லாம் என் மனசில் வந்ததோ அதை அத்தனையும் அள்ளி அன்னைக்கு அவர் கொட்டினார்.
ராமேஸ்வரத்தில்
அவருடைய வேதனையும் வலியும் கொட்டினார்.
ம்
அதில் அவர் மேலே எனக்கு ரொம்ப பாசமும் ஈர்ப்பு வந்துருச்சு. வந்தோன்னே அண்ணன் ஆரம்பிச்சிருக்காரு, இந்த நாம் தமிழர் கட்சி இயக்கமாக ஆரம்பிச்சிருக்காருன்னா உடனே அதில் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சேன்.
சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு மிக பிடிச்ச கருத்துனா என்ன கருத்து?
உணவு சாப்பிட்றதுக்கு முன்னே தயாராகிட்டு இருக்கும்போது அண்ணா வந்து இருமிட்டு ஒரு டேப்லெட்டு சாப்பிட்டாரு. அப்போ முத்துக்குமார் தான் கேட்டார், ஆனால் என்னென்ன ம மருந்தெல்லாம் எடுத்துக்கிறீங்க, அது உடம்பு சரியில்லையா அப்படின்னாரு. இல்லை, மருத்துவர் வந்து சத்தமாக பேசுனதால ரத்த கசிவு இருக்குது, ரொம்ப பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன நான் கூட்டம் அப்படி இருக்கேன், நீங்கள் பேசுறீங்களே, உடலுக்கு பாதிப்பு இருக்கும்போது பார்த்துக்கணும். இல்லை, நான் பேசலைன்னா இனம் செத்துரும், பேசினா நான் செத்துருவேன்னு மருத்துவர் சொல்கிறாரு, நான் பேசலைன்னா இந்த இனமும் மொழியும் செத்துரும், ஏற்கனவே இனம் செத்துருச்சு பாதி, மீதி இருக்க மொழி இதெல்லாம் நான் பேசுகிறேன்னா சுத்தமாக செத்துருண்டா அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பெரிய கட்சி அவங்க அப்பாவோ பிள்ளையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு போகல. அவரோட வேதனையை சொல்லி கத்தி தொகுதி தொகுதியாக போய் தெரு தெருவாக கூட்டம் போட்டு மழையிலையும் வெயிலையும் உயிரை கொடுத்து பேசி ஒரு தமிழ் தேசிய உணர்வை கட்டமைச்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்காரு. எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது அவருக்கு தானே தெரியும். அண்ணனை விட்டு போகிறது என் குடும்பத்தையோ இனத்தையோ கலைஞர் எப்படி தள்ளிவிட்டு போனால் அது மாதிரி பாதாளத்தில் தள்ளிவிட்டு போகிற மாதிரி. இப்போ அண்ணனே என்னை கட்சி பிடிச்சி வெளில தள்ளிட்டார், நீ வேணாண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், நான் போனால் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன், எப்போ கூப்பிடாலும் சேர்ந்துக்குவேன் கட்சியில் அப்படிங்கிற நிலைப்பாடில் தான் பயணிக்கிறேன்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி தலைவர் அண்ணன் பிஸ்மி கார்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நீங்கள் வந்து இரண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுகொலைக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கருப்பு சட்டை தான் போட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நேர்கள். அதை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி முதல் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த பிஸ்மி கார்த்திக்?
நான் வந்து எந்த கட்சியிலையும் இல்லாமல் அரசியலில் எந்த ஈடுபாடும் இல்லாமல் சாதாரணமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது ஈழத்தில் அண்ணன் பிரபாகரன் தொடர்ச்சியாக இனத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்பொழுது ஒரு ஆசிரியர் வந்திருந்தார். அவர் பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தொகுப்பாசிரியராக வந்திருந்தார், உதவி பெறும் ஆசிரியராக. அவர் விளக்கமாக எங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு அரை மணி நேரம் அதுக்காக ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ இதை பற்றி சொல்லுவார், நம்ம இனத்துக்காக எப்படி போராடிட்டு இருக்காங்க விடுதலை புலிகள் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார். அது ரொம்ப உள் மனசில் பதிஞ்சிருந்தது. அந்த காலகட்டம் முடிஞ்சு படிப்பு முடிஞ்ச பிறகு நான் வெளிநாடு வேலை தேடி வெளிநாடு போயிருந்தேன். அயல் தேசம் சவுதி அரேபியாவில் போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்பையும் அந்த இலங்கையை சேர்ந்த தமிழ் உறவுகள் நம்மளோட பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அதே கா ஒரே நிறுவனத்தில் எல்லோரும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது தான் அந்த ஈழப்போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த இறுதிக்கட்ட போர் நடக்கும்பொழுது நாங்கள் ரொம்ப மனசு நொந்து போய் ரொம்ப கவலையோட ஒவ்வொரு இழப்பையும் பார்த்துக்கிட்டு சந்தித்து அந்த தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ இறுதிக்கட்டத்தில் ஒவ்வொரு நிகழ்வும் எங்களுக்கு ரொம்ப மனவேதனையாகவும் அங்கே அயல் தேசத்தில் இருக்கோம், எங்களால் போராட கூட முடியல. சவுதி அரேபியாவில் பொறுத்தவரை அரபு நாட்டில் எந்த போராட்டமும் பண்ண முடியாது. எங்களோட மன வேதனையை தெரிவிக்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த இறுதிக்கட்ட போர் முடிஞ்சு ஒரு இன அழிப்பு நடந்துட்டு அப்படிங்கிறதும் அன்னைக்கு முழுக்க நான் பணிக்கே போகல.
அதை நினச்சி இருந்தது.
அது அப்படின்ட்டு அப்புறம் தான் அந்த துக்க நாளாக அனுசரிப்போம் அப்படின்னு கருப்பு சட்டை போய், அது வரைக்கும் நான் கருப்பு சட்டை போட்டதே இல்லை, கருப்பு உடை சட்டையை போட்டதே கிடையாது. அப்புறம் தான் போய் எடுத்துகிட்டு வந்து கருப்பு உடை போட்டோம். ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் ரெண்டு சட்டை எடுத்து வந்து ரெண்டு நாள் போட்டிருந்தோம். ஒரு எண்ணம் வந்தது, என்ன ஒரு நாள் நிகழ்வாக விட்டு போகிற துக்க நிகழ்வு கிடையாது, இது நம்ம இன அழிப்பு, இது அப்படியே கடந்து போயிட முடியாது, அதை சுமந்து செல்லணுங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக கருப்பு சட்டை நம்ம போடுவோம். இதுக்கு ஏதாவது ஒரு விடி விடிகாலம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த கருப்பு சட்டையை போட்டோம்.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே கருப்பு சட்டை தான் போடுறீங்க.
ஆமாம், அன்னையில் கல்யாணம் எந்த நிகழ்வாக இருந்தாலும், எங்கள் குடும்ப நிகழ்வு, பக்கத்தில் உறவினர் நிகழ்வு எதுவாக இருந்தாலும் அவங்க என்னோடய மனசு இதுதான், சட்டை கருப்பாக போட்டிருக்கேன்.
கல்யாணத்துக்கு கூட நீங்கள் ம்.
ஆனால் இந்த இனத்துக்காக அந்த வலியை என்னால் மறக்க முடியலை. அது என்னமோ என் மனசுக்குள்ளே அந்த ஊன்றுதலாகவே இருக்குது. நம்ம இனம் இப்படி ஒரு அழிக்கப்பட்டிருக்கு, நம்ம இந்த இனத்தில் பிறந்து இனத்துக்காக எதுவும் செய்ய முடியலை அப்படிங்கிற வேதனை மனசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த கருப்பு சட்டை இருக்கணும், இந்த இனத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் கூட நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு இருந்த, அதனால இந்த கருப்பு சட்டையை தொடர்ச்சியாக பயணிக்குது.
ம். என்னைக்காவது கலர் சட்டை நீங்கள் போடுவீங்களா?
போடணும்னு ஆசை இருக்குது.
ஆ.
இந்த இன விடுதலை நடக்கணும் அப்படின்னு நினச்சா இப்போ இடையில ஒன்று நட போடுற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
எப்படின்னா இந்த இனத்தில் போராட்டத்தில் இந்த போரை தடுக்கக்கூடிய அந்த சட்ட சக்தி அவர் கையில் இருந்துச்சு. அந்த தமிழக சட்ட முதலமைச்சராக இருந்தார், தமிழின தலைவர். நம்மலாம் இவர் தான் தமிழின தலைவர் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் எல்லாரையாலையும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சுருந்தது.
ம்.
அதையும் நம்ம ஏற்றுருந்தோம். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் இந்த போரை நிறுத்ததுக்கு எதுவுமே செய்யலை. அண்ணன் கூட இடையில சொல்கிற மாதிரி உண்ணாவிரத நாடகம் அப்படி அது மாதிரி மனவேதனையை கொடுத்து அந்த போரை நடத்த முடிய நிறுத்த முடியாமல் அவர் காங்கிரஸோட உடந்தையாக போயிட்டார்.
ஆமாம்.
அந்த போரை நடத்தக்கூடிய வலிமை அவர்கிட்ட இருந்துச்சு, அந்த அதிகாரம் அவர்கிட்ட இருந்துச்சு, அதை செய்யலை. அந்த கோபத்தில் அவரோட இறந்த நாள் அன்னைக்கு நாம் துக்கத்தை அனுசரிக்கக்கூடாது.
ம்.
நம்ம இனத்தையே அழித்த ஒரு துணை போனவர் அவர் இறந்த அன்னைக்கு போய் நான் அன்னைக்கும் துக்க கருப்பு சட்டையை போட்டிருந்தா அது மனசு ஏற்றுக்கல. அன்னைக்கு நான் வெள்ளை சட்டை போட்டிருந்தேன்.
கருணாநிதி அவர்கள் ஐயா இறந்த அன்னைக்கு மட்டும் நீங்கள் கலர் சட்டை போட்டுருக்கீங்க.
ஆமாம், அந்த அது துக்கமாக ஏற்றுக்க எனக்கு மனசு இல்லை. இனம் அழியும் பொழுது அவர் அதுக்கு உடந்தையாக இருந்துட்டார். அவர் இறந்த அன்னைக்கு நான் துக்கத்தை அனுசரிச்சுன்னா இப்போ இறந்த இந்த நம்ம இன சொந்தங்களுக்கு அனுபவம் துக்கத்தை அனுசரித்து இது ஒன்றாயிடும்.
ஒன்றரை லட்சம்.
கொன்னவனு கொன்னவருக்கும் நம்ம துக்கத்தை அனுசரிக்கக்கூடாது, உடந்தையாக இருந்தவருக்கும். எங்கள் அப் அண்ணன் கூட சொல்லுவார், ஐயா எங்கள் அப்பா கொண்டுட்டான்னு நான் அழுவேன், எங்கள் அப்பா கொன்னவனு சேர்ந்து ஐயோன்னு அழுதே அப்படி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நிகழ்வு வரக்கூடாதுங்கிறதுக்காக அன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டுருந்தேன். வெள்ளை சட்டை வந்து
வீட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்? ஏன்னா பொதுவாக கருப்பு நல்ல நிகழ்வுக்கெல்லாம் கருப்பு சட்டை போட்டால் வீட்டில் வேலை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வீட்டில் எல்லாருக்குமே இந்த கருப்பு சட்டை போடுறது சாதாரணமாக நம்ம மரப்பில் இல்லாத ஒன்று, துக்க நிகழ்வுக்கு மட்டும்தான் போடணும், கல்யாணத்துக்கெல்லாம் போட்டு வரக்கூடாது அப்படின்னாங்க. நான் அது தெளிவாக சொல்லிட்டேன், என்னால் இனப்படுகொலை நடந்த அது ஈழத்து பிரச்சனைக்காக போட்டிருக்கேன். நான் வந்து வேறு மாற்று கொள்கை, இந்த கடவுள் மறுப்பு அந்த மாதிரி கொள்கைக்காக போட்ட கருப்பு சட்டை கிடையாது இது.
ம்.
இது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாத துக்க நிகழ்வும், அது என்னமோ ஜீரணிக்க முடியல. நான் அந்த கருப்பு உடை அணிஞ்சிருக்கிறேன். அதை அதை மறுத்தா நான் உங்கள் திருமணத்துக்கு வரதை வேணால் நிறுத்திக்கணும் ஒழிஞ்சு கருப்பு உடை அணியாமல் நான் வரமாட்டேன், மாற்ற மாட்டேன் சட்டையை மாட்டேன். எங்கள் அக்கா தங்கச்சி அக்கா பொண்ணுக்குள்ளே என் கல்யாணத்துக்குள்ளே கருப்பு சட்டை போடக்கூடாதாம்மா, மாற்றக்கூடாதாமாம்மான்னு சொல்லுவாள். இல்லைப்பா, இது வந்து கொள்கை ரீதியானது, மனசோ நல்ல மனசோட உங்கள் கல்யாணத்துக்கு வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு சட்டையோடு தான் போகிறது.
நீங்கள் இந்த துக்க நிகழ்வுக்கு இந்த மாதிரி கருப்பு சட்டை போகிறேன்னு சொல்கிறீங்க, அதான் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே எப்படி வரீங்க, எப்படி சேர்ந்தீங்க?
நாம் தமிழர் கட்சியில் எப்படின்னா, அந்த ஈழப்போர் முடிஞ்ச அதுக்கப்புறம் நான் அரபி தேசத்துலேருந்து என்னோடய சொந்த வேலையாகவும் வந்தேன். லீவில் விடுப்பு எடுத்துகிட்டு எங்கள் ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வரும்பொழுது திரும்ப போக வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு இங்கே தங்கினேன்.
ம்.
தங்கிட்டு இங்கே திருத்துறைப்பூண்டியிலே உணவகம் ஆரம்பித்தேன். உணவகம் ஆரம்பித்து அதில் வந்து உணவகத்தில் தேசிய தலைவரோட புகைப்படத்தை பெரிய அளவில், அந்த நேரம் இறுதிக்கட்ட போர் முடிஞ்சு அந்த புகைப்படம்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னாங்கல்ல, நான் அதை பெரிய லெவலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் வைக்கணுன்ட்டு உணவகத்தில் பெரிய அளவில் அண்ணனோட புகைப்படத்தையும், அப்போ சீமானோட அறிமுகம் அந்த கட்சி இது எனக்கு தெரியாதனால என்னோடய புகைப்படத்தையும் வச்சு பெரிய அளவில் அந்த அண்ணனோட வசனம், உயிர் உன்னதமானது, அதை விட உன்னதமானது கௌரவம், சுதந்திரம், உரிமை, அந்த வசனத்தை பெருசாக வச்சு தேசிய தலைவர் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் வச்சு அதை முகப்பில் வச்சுருந்தேன்.
ம். ம்.
உணவு மேலேயும் பிஸ்மி உணவுன்னு போட்டு அண்ணனோட புகைப்படத்தை மேலேயும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதை பார்த்துட்டு அங்கே இருந்த முத்துக்குமார் நண்பர் அவர் ரெண்டு பேரும் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி இயக்கமாக ஆரம்பித்து இது பண்ணியிருக்கோம், நீங்கள் அண்ணன் படத்தை பார்த்தோம். அவங்க இணைஞ்சு அவங்க அதில் சேர்ந்ததுக்கப்புறம் என்னை வந்து சந்திச்சாங்க. அன்றைக்கி இரவு உணவகத்துக்கு என் உணவகத்துக்கு வந்தாங்க சாப்பிட.
ம்.
வரும்பொழுது பார்த்துட்டு நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நான் இந்த மாதிரி அரபு தேசத்துலேருந்து வந்திருக்கேன், இங்கே உணவு ஆரம்பிச்சிருக்கேன், தாயகம் வந்தோன்னே ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லும்போது தான் சரி நீங்களும் என்னோட எங்களோட பயணிக்கணும் அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் அவங்களோட சேர்ந்து அன்னையிலேருந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இணைஞ்சிட்டீங்க, வீட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அந்த நேரத்தில்?
வீட்டில் நாம் தமிழர் கட்சி அப்படின்னா ஒரு அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் அவங்க திராவிட அந்த சிந்தனையில் கம்யூனிஸ்ட் சிந்தனை. நான் ஒரு பத்து பேர் எங்கள் அண்ணன் தம்பி உறவுகள் அக்கறை எல்லாம் பத்து பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தாந்தத்தில் போயிட்டு இருந்தாங்க. இப்போ எனக்கு எதுவுமே பிடிக்காம நான் எந்த அரசியலுமே வேண்டாம்னு ஒதுங்கி இருந்தேன். நான் அரசியலே வேண்டாம் அப்படின்னு இருந்தேன்.
ம்.
அப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அண்ணன் அந்த நான் அயல் தேசத்தில் இருக்கும்போதே அண்ணனோட பேச்சு கேட்டேன். அந்த நடிகர் ராமேஸ்வரத்தில் அது அண்ணனோட உணர்வுபூர்வமான அந்த உரையை கேட்டோன்னா என் மனசுக்குள்ளே நான் என்னெல்லாம் நினச்சி கொதிச்சு என்னெல்லாம் என் மனசில் வந்ததோ அதை அத்தனையும் அள்ளி அன்னைக்கு அவர் கொட்டினார்.
ராமேஸ்வரத்தில் வச்சு
அந்த வேதனையும் வலியும் கொட்டினார்.
ம்.
அதில் அவர் மேலே எனக்கு ரொம்ப பாசமும் ஈர்ப்பு வந்துருச்சு. வந்தோன்னே அண்ணன் ஆரம்பிச்சிருக்காரு, இந்த நாம் தமிழர் கட்சி இயக்கமாக ஆரம்பிச்சிருக்காருன்னொன்னே உடனே அதில் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அண்ணனை நீங்கள் முத முத எங்கே பார்த்தீங்க நேரில்? அப்போ அண்ணன் உங்ககிட்ட முத முத நேரில் ஏதாவது சொல்லியிருக்காரா?
அண்ணனை முத முத எப்போன்னா நாங்கள் நாங்கள் கட்சி கட்டமைச்சிட்டு முதலாக நம்ம ஒரு கூட்டம் போடணும், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் கூட்டம் போடணும். முத்து மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், நான் அப்புறம் நகர பொறுப்பு கொடுத்துருந்தாங்க எனக்கு. ஏன்னா நான் உணவகம் வச்சதுனால வெளியில் எங்கேயும் வர முடியல, நகரத்தை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர பொறுப்பு கொடுத்துருந்தாங்க.
ம்.
நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போடணும் நம்ம திருத்துறைப்பூண்டியில் அப்படிங்கல. அப்போ வந்து அண்ணன் இதுக்கு முன்னாடியே வந்து கம்யூனிஸ்ட் தளத்தில் வந்து நம்ம திருத்துறைப்பூண்டி தொகுதியில் பேசியிருக்கார். கடவுள் மறுப்பு கொள்கை அந்த மாதிரி ஒரு மேடையெல்லாம் பேசியிருக்கும் பொழுது அண்ணன் போனதுக்கப்புறம் பெரிய கலவரமும் மாறி இருக்கு. அது ஒரு பாரதிய ஜனதாவுக்கும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்களுக்கும் ஒரு அடிதடி வந்து வெட்டு அந்த மாதிரி காலில் வெட்டு அந்த மாதிரி ஆச்சு. நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது அவரை அழைச்சி வந்து நம்ம பேச வர்றது ரொம்ப எதிர்பார்த்தது. திருத்துறைப்பூண்டியில் பெரிய கலவரம் வரும், நீங்கள் உணவகம்லாம் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் இதில் கலந்துக்காதீங்க, நீங்கள் தனிப்பட்ட நபராக இருந்தால் பரவாயில்ல, உணவகம் வச்சுக்கிட்டு நீங்கள் தலைவர் படத்தை வச்சுருக்கீங்க பிரச்சனை கிடையாது.
ம்.
சீமானனுக்கு வந்து திருத்துறைப்பூண்டியில் ஏகப்பட்ட அந்த அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவர் மேலே ஒரு எதிர்ப்பு இருக்குங்க, ஏற்கனவே நான் அந்த நிகழ்வு நடந்து பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சு, நீங்கள் கலந்துக்காதீங்க, நீங்கள் பொது வணிகத்தில் இருக்கீங்க அப்படின்னாங்க. இல்லை, நான் அதில் உடன்பாடு எனக்கு இல்லை, அவரை வச்சு இங்கே கூட்டம் போட்டு அவர் திரும்பவும் பேசணும், அவர் இப்போ மா அந்த இதில் இல்லை, இப்போ இனத்துக்காக போராடிக்கிட்டு இனத்துக்காக வந்து தனியாக ஒரு கட்டமைப்பில் வர்றாரு, நீங்கள் திரும்ப நீங்கள் அதை பே பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அண்ணனை வச்சு கூட்டம் போட்டோம்.
ம்.
அப்போ அண்ணன் வந்து திருத்துறைப்பூண்டி பேருந்து நிலைய பக்கத்தில் ஒரு அறையில் தங்க வச்சோம், ஸ்ரீராம் தங்க விடுதியில் தங்க வச்சோம். அப்போ தங்கும்போது தான் அண்ணனை முத முறையாக அன்றைக்கி நான், முத்துக்குமார், சரவணன் அவங்க எல்லோரும் போயிட்டு அண்ணனை தங்க வச்சுட்டு அந்த அறையில் உட்காந்துருந்தோம். அண்ணன் உடை மாற்றிட்டு வந்துட்டு, அண்ணா தம்பிகளை எப்படி இருக்கீங்க, எப்படி கூட்டம்லாம் நல்லா ரெடி பண்ணுவீங்களா? அன்றைக்கி மறுநாள் தான் ஒரு ஆறு இடத்துல கொடி ஏற்றிட்டு இரவு கூட்டம், ஒரு அஞ்சாறு இடத்துல கொடி ஏற்றுறோம், கொடி ஏற்றிட்டு கூட்டம் போகிறோம்.
ம்.
அப்போ இரவு பேசிகிட்டு இருக்கார். உணவு சாப்பிட்றதுக்கு முன்னே தயாராகிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து இருமிட்டு ஒரு டேப்லெட்டு சாப்பிட்டாரு. அப்போ முத்துக்குமார் தான் கேட்டார், அப்போ அண்ணா என்னென்ன ம மருந்தெல்லாம் எடுத்துக்கிறீங்க, அது உடம்பு சரியில்லையா அப்படின்னாரு. இல்லை, மருத்துவர் வந்து இந்த ரத்த கசிவு பேச சத்தமாக பேசுனதால ரத்த கசிவு இருக்குது, ரொம்ப பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்புறம் என்ன நான் கூட்டம் அப்படி இருக்கேன், நீங்கள் பேசுகிறீங்களே, உடலுக்கு பாதிப்பு இருக்கும்போது பார்த்துக்கண்ணா.
ம்.
இல்லை, நான் பேசலைன்னா இனம் செத்துரும், பேசினா நான் செத்துருவேன்னு மருத்துவர் சொல்கிறாரு, நான் பேசலைன்னா இந்த இனமும் மொழியும் செத்துரும், ஏற்கனவே இனம் செத்துருச்சு பாதி, மீதி இருக்க மொழி இதெல்லாம் நான் பேசலைன்னா சுத்தமாக செத்துருடா அப்படின்னு சொல்லிட்டு சா சாதாரணமாகவே ஒரு சாதாரணமாக ஒரு தலைவர், நாங்கள் ஒரு புதுசாக சந்திக்கிற ஒரு சாதாரண கடைக்கோடி உறுப்பினர், நகர பொறுப்பாளர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வாடா போடாத அண்ணன் தம்பி அந்த மாதிரி தான் ரொம்ப சர்வசாதாரணமாக எளிமையாகவும் எங்கள்கிட்ட பேசினார்.
ம். ம். ம்.
அப்புறம் கூட்டம் போடும்போதெல்லாம் நீ எதாவது கூட்டம் போடுங்கடா பார்த்துக்குவோம், இது ஒரு நாலு ஒரு டாடா ஏசிலேயோ இல்லை நாலு பெஞ்சையோ போட்டு நீ போடு கூட்டத்தை, கீழே த நம்ம உட்காந்து ஒன்றா உணவு சாப்பிடுவோம்டா, ஒன்றும் பெருசாக உங்கள்கிட்ட பொருளாதாரத்தை இது பண்ணல, நல்லா செய்யுங்க, நான் உங்களுக்கு பேசி கொடுக்க நான் உணர்வு ஒட்டி பேசுகிறேன், பேசி உங்களுக்கு ஓட்டை வாங்கி தந்துடுறேன், நம்ம ஜெயிக்கணும், தமிழ் தேசியம் வெல்லணும், ஒரு தமிழனுக்கும் ஒரு உணர்வு உள்ள ஒரு இனம் கூட்டம் இருக்கணும், நம்மளை ஏமாற்றிட்டானுங்க, இனம் அழிஞ்சிருச்சு, திராவிடம்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் தேசியத்தையே அழிச்சிட்டானுங்க, தமிழன்னா யாருன்னு தெரியாமல் போயிட்டு திராவிடங்கிற ஒரு மாயையில் போயிட்டானுங்க, இனம் அழிக்கும் போது தமிழன் அப்படிங்கிற எண்ணம் உணர்வே வரல.
ஒரு சாதியாக தேவர் அடித்தான் அப்படின்னா அந்த தேவர் வந்துடுறாங்க, பள்ளர், கள்ளர், மறவர் யாரை அடித்தாலும் அந்த சாதியாக கூடிடுறாங்க. ஆனால் நம்ம இனம் தமிழன் அடிக்கும் போது யாரோ அப்படிங்கிற மாதிரி அந்த திராவிடன்ற உணர்வு மாயையில் மறைஞ்சு போய் நம்ம இனம் அழிக்கும் போது போராட்டம் போராடக்கூடிய வலிமை உள்ள இல்லாமல் அந்த கூட்டத்தை நம்ம சேர்க்கணும்டா, தமிழை கா தமிழ் இனத்தை காப்பாற்றணும், தமிழர்களையும் உலகமெங்கே இனிமேல் யாரும் கையை வைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வலிமையாக தமிழ்நாட்டில் கட்டமைக்கணும் அப்படின்னு பேசி உணர்வு கொண்டாரு. ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்தார் உட்காந்து. அப்போ ரொம்ப அப்போ தான் முதல் முதல் சந்தித்தேன். அவர் பேசுனது அந்த தமிழுக்காக உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த இனம் செத்துடக்கூடாது, மொழி செத்துடக்கூடாதுன்னு சொன்னது ரொம்ப மனசில் பதிஞ்சிருச்சு.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்களா இந்த கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறமா? ஏன்னா அந்த காலத்தில் வந்து இதை வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் சித்தரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால இந்த கேள்வி கேட்குறேன்.
அது சாதாரணமாக இருந்த உணவகம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
திருத்துறைப்பூண்டியில் நானும் எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த கட்சி வேலையாக வெளியில் போகிறது அவருக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அவர் வேறு ஒரு திராவிட கல திமுக அந்த மாதிரி பயணிச்சுட்டு இருந்தார். அது அவருக்கு நெருடலாகவும் இருந்தது. ரெண்டு பேரும் அந்த உணவகத்தில் நினச்சிருக்கும் போது ரெண்டு பேருக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது. உணவகத்தில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்போ எல்லோரும் சாப்பிட சொல்லுவோம், நம்ம தம்பிங்கெல்லாம் சாப்பாடு, அப்போல்லாம் பணம் எங்களுக்கு ரொம்ப இதாக, நம்ம உணவகத்தில் சாப்பிடுங்க அப்படிம்பேன். அப்போ காலையில் நான் இரவு எனக்கு உணவு இரவு வேலை தான், நாலு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்கு நான் பார்ப்பேன். காலையில் அண்ணன் வந்து காலையில் நாலு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணிக்கு அண்ணன் பார்ப்பாங்க.
ம்.
நாலு மணிக்கு அப்புறம் நான் பார்ப்பேன் உணவு. இப்போ காலையில் நம்ம கட்சிக்கு வராங்கன்னா போய் உடனே உணவகத்தில் சாப்பிட்டு கணக்கு எழுதிருங்க அண்ணன்ட்ட சொல்லி போடுங்க, நான் அண்ணன்ட்ட சொல்லிவிடுவாங்க.
ம்.
அப்போ என்னென்ன சாப்பிட்றீங்களோ சொல்லிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு கணக்கு எழுதிங்க எத்தனை பேர் அப்படின்ட்டு. திரும்ப நான் வந்தோன்னே கணக்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டு யார் என்ன சாப்பிட்டாங்க அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி கேட்டு எல்லா பணமும் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாம் கொடுத்துட்டாங்க, எல்லாம் பணம் வந்துருச்சு, எத்தனை பேர் என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கணக்கு எழுதிட்டு வருவேன்.
ம்.
இது காலப்போக்கில் அது உணவகத்தில் வேலை பார்க்குறவங்களாம் அண்ணன்ட்ட இது மாதிரி கட்சிக்காரங்களாம் சாப்பிட்றாரு, உங்கள் தம்பி வந்து சும்மா தான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துட்டு வந்துட்டு எழுதிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொஞ்சம் கருத்து எல்லாம் முறையெல்லாம் வந்தது.
சொல்லிட்டேன்.
சண்டை போட்டார். கட்சி நடத்தினா ஓட்டை நடத்த முடியாது, கட்சி நான் கட்சி கட்சி அலைகிறேன் நான் வந்து அப்படிங்கிற மாதிரி போய் கருத்து வேறுபாடு வந்து அப்புறம் உணவு கொஞ்சம் நாளில் அப்போ கட்சி அலுவலகம் மாதிரி மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுலேருந்து கொஞ்சம் மாறி பிரிஞ்சு போயிட்டார். அப்புறம் ஒண்டியாக நடத்த முடியாமல் உள்ள உணவகத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மூடிட்டு முழு வேலையாக கட்சி பணியில் இறங்கிட்டேன்.
ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் வந்து அண்ணனை வந்து சிறை சிறையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க கலைஞர் ஆட்சி அவர் ஆட்சி. நீங்கள் அவரை தான் தலைமையாக ஏற்றி போயிருப்பீங்க அந்த நேரத்தில். அப்படி இருக்கப்போ உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சா? பயந்தீங்களா இல்லை இன்னும் வீரியமாக செயல்படணும்னு நினைச்சீங்களா?
இல்லை, எங்களுக்கு அப்போது பயம் இல்லை.
ம்.
நாங்கள் நாங்கள் முத்துக்குமார் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் நாங்கள் தான் அண்ணன் இது மாதிரி கைது பண்ணிட்டாங்க, நம்ம வந்து ஒரு முத்துக்குமார் சொன்ன நம்ம புதுசாக ஏதாவது செய்வோம், நம்ம பஸ்ஸு மறித்து மற்ற கட்சி வர மாதிரி கடையை அடித்து உடைச்சி தீ வைக்கிறது, மறிக்கிறது, இடை பொதுமக்களுக்கு நம்மளை மக்களுக்கே நம்ம இடையூறு பண்ணக்கூடாது, நம்ம தேசத்துக்கும் எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது, எந்த சேதமும் ஏற்படக்கூடாது.
ம். ம்.
புதுசாக என்ன செய்யலாம், அப்போ ஒயின் ஷாப்லாம் அடித்து உடைச்சிரும் அப்படின்னு நாங்கள் ஒரு திட்டம் போட்டோம்.
ம்.
திட்டம் போட்டு முத்துக்குமார் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒயின் ஷாப்பில் திருத்தப்பூரில் இருக்கிற அத்தனை ஒயின் ஷாப்பையும் அடிச்சிருவோம், அண்ணனை கைது பண்ணாங்க அடிச்சிருவோம்னு சொல்லி முடிவெடுத்து எல்லாம் பண்ணும்பொழுது அப்புறம் அண்ணனே சொல்லியிருக்காரு, எந்த என்னை கைது பண்ணால் எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது, நேர்மையான கைது பண்ணவங்கள எனக்கு வலு ஏறும், நான் என்னை வந்து புதுப்பிச்சுக்குவேன், மற்ற கட்சிக்காரங்க மாதிரி நீங்கள் அராஜகம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னாரு.
ம். ம்.
நம்ம ஒயின் ஷாப் அடிக்கிறது நல்ல விஷயம் தானே, அதை அடித்து உடச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டோம். அப்புறம் அதுவும் செய்யக்கூடாது, வேண்டாம், அண்ணனோட கட்டளை இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னாங்க. அதனால நாங்கள் பயப்படல, ஏதாவது செய்யணும்னு நினச்சோம்.
ம்.
அண்ணனோட கட்டுப்பாடு, அண்ணனோட அண்ணனுக்கு அடிபணிஞ்சு போகணும், அண்ணன் சொல்றதை மீறி செய்யக்கூடாதுக்காக நாங்கள் அந்த ஒயின் ஷாப்லாம் அடிக்காமல் இருந்தோம், பயப்படல.
ம். சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு மிக பிடிச்ச கருத்துனா என்ன கருத்து சொல்லுவீங்க? இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா எதை சொல்லுவீங்க?
அண்ணன் சீமான்ட்ட ரொம்ப பிடிச்ச கருத்து, அவரோட ஒவ்வொரு கருத்துமே உள்வாங்கிட்டு இருந்தோம். ஒரு அவர் எது சொன்னாலும் ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு கருத்து சொல்லும்போது எங்களுக்கு அப்படியே உள்ளுள்ள ஒரு உணர்ச்சி, அப்படியே மனசு நான் வே நான் கட்சியிலேருந்து சோர்ந்து போயிருப்போம்.
ம். ம்.
என்னடா ஒருத்தரும் நம்ம நம்ம திரும்பி பார்க்க மாட்டான், நம்ம தனியாக நின்று போராடிக்கிட்டு இருக்கோம், ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நின்றுட்டு போராடிக்கிட்டு இருக்கோம், நம்மளெல்லாம் பார்த்தா ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க.
ம்.
திமுகவிலேயே அவங்களாம் பெரிய வலுவாக கூட்டம் நடத்துவாங்க, நாங்கள் அஞ்சு பேர் நின்று போராட்டம் பண்ணுவோம்.
ம்.
எங்களை வந்து ஒரு மாதிரியாக ஒரு ஏளனமாக பார்க்குறது, சிரிக்கிறது அப்படின்லாம் பார்க்கும்போது சோர்ந்து போயிருப்போம்ல. அப்போ திடீர்னு அண்ணன் ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவார், அந்த அது அப்படியே எங்களுக்கு ஒரு உணர்ச்சி பொங்கலாக இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் ஒரு கருத்து சொல்லுவார், அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு கருத்து அவர் சொன்ன எல்லா கருத்துமே, இப்போ இடைக்காலத்து சொன்னார்ல, அந்த இவ்வளோ அந்த கருத்துகள் கேட்டு கூட்டம் நடந்தது, அதில் போய் அவ்வளோ எதிர்ப்பு இருக்குன்னாங்க. அண்ணன் பேசும்போது எதிர்க்கிறாங்க, அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியே எதிர்ப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அவர் என்ன கருத்து சொல்ல போகிறாங்களோ பார்க்கல.
ம்.
அங்கே கூட்டம் கூடி இருந்தவங்க பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாம் மாற்று கட்சிக்காரங்க இருந்தாங்க. அண்ணன் அந்த பேனா செலவு வைப்பேன் கடலில் அப்படின்னு சொல்லும்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இல்லை, அதை வைக்கக்கூடாது, உங்கள் பணத்தில் வேணால் உங்கள் அறிவாலயத்தில் வச்சுங்க, பொதுமக்கள் பணத்தில் எங்கள் வரி பணத்தில் கொண்டா கடலில் வைப்பீங்க, அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அடித்து உடச்சிருவேன்னு தைரியமாக சொன்னார்.
ம்.
அந்த அந்த இடத்துல போய் பதிவு பண்ண போகும்போது ஏகப்பட்ட எதிர்ப்பு.
ம்.
ஏ உனக்கும் சேர்ந்தடா பேசுகிறேன், வச்சா உடப்பண்டா அப்படி அந்த ஆக்ரோஷமாக அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, டீ தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன் அந்த நிகழ்வை பார்க்கும்போது அடிச்சு உடைக்கணும் போலே இருந்துச்சு.
ம்.
எங்க பேனாசில் இருந்தால் உடை அவர் உடைப்பேன்னு நம்ம ஓடி உடைக்கலாம் போல அது வச்சா அந்த அளவுக்கு வீரியமாக இருந்தால் உடைப்பேன்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய இடத்துல எதிர்த்து எல்லாரையும் எதிர்த்து தைரியமாக குரல் கொடுக்க, ஒவ்வொன்றுக்கும் குரல் கொடுக்குறாரு. சும்மா கடிதம் எழுதுறேன் கடிதம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லாமல், நான் ஆட்சிக்கு வந்தால் என் மீனவனை தொட்டு போடுறேன், என் மீனவனை தொட்டு பாரு அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி நமக்கு ஒவ்வொரு நாள் கடலில் நம்ம மீனவனை சுட்டு கொல்றது, பிடிச்சிட்டு போகிறது, அடிக்கிறது, கடலோர பகுதியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஒவ்வொரு நாள் தொலைக்காட்சியில் பார்த்தா பதினாறு படகுகளோடு பிடிச்சோம். படகுல படகு ஒரு படகோ ஒரு இதுவோ எவ்வளோ அவன் வாழ்வாதாரத்தையே வச்சு தான் போகிறான். அதை பிடிச்சிக்கிட்டு ஆழம் போட்டு விடுவாங்க.
ஆமா. ம்.
கடிதம் எழுதுறேன், கடிதம் எழுதுறேன், கடிதம் எழுதுறேன், இதுதான் நம்ம தொண்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அப்போது நான் நான் ஆட்சிக்கு வந்தால் என் மீனவனை பிடிச்சிப்பாரு, என் கப்பலை நீ கொண்டு என் படகை நீ எடுத்து கொண்டு போய் வச்சுப்பாரு அப்படிங்கிற அந்த உணர்வு, அதெல்லாம் நான் எதிர்பார்க்கணும். அந்த கோபம் அது அது உள்ள உள்ளூர வர கோபம். அண்ணன் சொன்னார்ல, நான் ஈழ தொப்புள் கொடி உறவுன்னு அந்த கூட்டத்தில் பேசும்போது தொப்புள் கொடி உறவுல என் அண்ணன் தான், என் சதை, என் ரத்தம் அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா.
அதெல்லாம் ஜீரணிக்க முடியாத ஒரு நாங்கள் என்ன மனசில் நினச்சோமோ அந்த இறுதிக்கட்ட பொருளை அந்த அத்தனையும் அவர் பேசும்போது எங்களுக்குள்ள ஒரு கொதிப்பு, ஒரு வெறி, இதெல்லாம் அண்ணன் சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு கூடுதலாகிடுது.
ம். ம்.
ஒரு அண்ணனோட கட்டுப்பட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமா.
அண்ணனோட சுய கட்டுப்பாட்டில் இருக்கும். எங்களெல்லாம் அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காரு, நல்ல மனுஷனாக வாழ வச்சிருக்காருன்னு கூட சொல்லலாம்.
ம்.
அவர் அவ்வளோ எங்கள் மன வேதனையெல்லாம் அவர் கொட்டுறாரு.
ம்.
அவர் கொட்டும்போது எங்களுக்கு இன்னும் ஊக்கமாயிடுது. ஆனால் எங்களை இப்படி இருக்கக்கூடாது, இப்போ இருக்கணும், அறிவாயுதம் ஏந்தணும் அப்படிங்கிறாரு. அதனால் அவரோட பயணிச்சுக்கிட்டு
உங்க தொகுதி திருத்துறைப்பூண்டி தொகுதி பொறுப்பாளருக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமா?
திரு
ஏன்னா இப்ப நிறைய தொகுதிகள்ல வந்து நாம் தமிழர் கட்சிட்டு மாவட்ட செயலாளர் விலகிட்டு போறாங்க. அவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மற்ற தொகுதியில் விலகுறாங்க அப்படிங்கிறது, விலகி போனவங்க யாரும் நான் விலகி அண்ணனை குறை சொல்லிட்டு அண்ணனை திட்டிட்டு அப்படிலாம் போகல.
ம்.
எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து என்னை ஏதாவது ஒரு கருத்து எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு நான் இந்த தொகுதியில் கஷ்டப்பட்டேன், வந்து இந்த வேட்பாளர் கொடுக்கன்னு கேட்குறாங்க. அண்ணன் என்ன சொல்கிறாரு, எனக்கு யாரை போடணும்னு தெரியும், ஒன்று யாரை அந்த நேரத்தில் போட்டால் எப்படி கட்டமைக்கணும், ஒரு தலைமை இருக்கணும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். ம்.
அதை எதிர்த்து புரி புரிதல் இல்லாமல் அவங்க இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்திருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எந்த கட்சியிலும் இல்லாமல் புதுசாக வந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எந்த புரிதலும் இருக்க மாட்டேது. யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா என்ன உங்கள் ஊரில் எல்லாம் வெளியூர்லேருந்து வேட்புமனு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு கோபம், நம்ம பகுதியில் போடணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு.
ம். ம்.
அந்த கூட்டத்துக்குள்ளே சொல்லும் பொழுது இந்த கட்டுப்பாட்டை விட்டு வெளில வரும்போது கோபமாக வெளில போகிறது கிடையாது. வெளியில் போய் என்ன சொல்கிறேன், எங்கள் அண்ணன் என்ன எங்கள் கருத்தை அவமதிக்கிறாரு, கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அவங்க கேட்குறாரு.
ம்.
ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம ஆட்சி ஆட்சி அதிகாரம் வர்ற வரைக்கும் நிறைய இழந்து போராடி அந்த ஆட்சி அதிகாரம் வர்ற வரைக்கும் நமக்கு அந்த தமிழ் தேசியத்துக்காக உழைக்கணும். இதில் வந்து நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நான் மாவட்ட செயலாளர், நீ வந்து தொகுதி செயலாளர், இந்த ஈகோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுடா.
ம்.
உள் உணர்வு கூட உழைக்க வர முடியும். எப்படி வா, ரெண்டு பேர் வந்தால் போதும், அஞ்சு பேர் வந்தால் போதும், மித்த பேரெல்லாம் போடான்றார். வேற கட்சியில் அது மாதிரி போடான்னு சொல்ல எந்த தலைவராலும் முடியாது. போனால் எல்லாரும் போயிடுவாங்க.
ம். ம்.
அண்ணன் பேசுகிற மாதிரி கட்சியில் இருக்க தொகுதி தலைவரை, மாவட்ட தலைவரை, பொறுப்பில் உள்ளவங்களை வேறு கட்சியில் பேசுனா கட்சியை கூடோடு கூண்டோட கலைஞ்சிடும்.
ம்.
நம்ம கட்சியில் ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் நாம் தமிழர்லேருந்து விலகலாம். விலகி வெளி வெளில போன மாதிரி தெரியல, ஒருத்தர் ரெண்டு பேர் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
நம்ம நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான கீழே உள்ள கட்டுப்பாடு மாதிரி இப்போ அண்ணன் பேசுகிற மாதிரி தொகுதி பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர் வேறு யாரும் பேசவே முடியாது.
ம்.
பேசினா அந்த கட்சி கூண்டோட போயிடும்.
ம்.
அவ்வளோ உரிமையோட திட்டா நான் வாங்கிக்குவேன். பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணன் திட்டுவார், உனக்கு என்ன கொம்பா மாவட்ட செயலாளர் கொம்பா அப்படிம்பாரு. அவ்வளோ கண்டி அவர் கண்டிப்பார். அதில் அர்த்தம் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு பெரிய கட்சி அவங்க அப்பாவோ பிள்ளையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு போகல. அவரோட வேதனையை சொல்லி கத்தி தொகுதி தொகுதியாக போய் தெரு தெருவாக கூட்டம் போட்டு மழையிலையும் வெயிலையும் உயிரை கொடுத்து பேசி ஒரு தமிழ் தேசிய உணர்வை கட்டமைச்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய இளைஞர்கள் கொண்டு வந்திருக்காரு.
ம்.
எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது அவரு தானே தெரியும்.
ம்.
சின்ன சின்ன கருத்துக்கள் முரண்கள் வரும்போது அந்த இராணுவ பலத்தோடு தான் அவர் பேசுகிறாரு. மற்ற கட்சிக்காரங்க மாதிரி இது ஒரு இராணுவ கட்டுப்பாடான கட்சி. இப்போ உள்ள விஜய் வந்துட்டார், உங்களோட கொள்கை உங்களோட கூட்டம் குறைஞ்சி போயிடுமாம்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், விஜய் தப்புற அளவு நம்ம கட்சிக்குள்ளே வந்தவங்க கட்சி ஓட்டு போனாலும் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
இப்போ அண்ணனே என்னை கட்சியை பிடிச்சி வெளில தள்ளிட்டார், நீ வேணாண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் போனாலும் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ம்.
எப்போ கூப்பிடாலும் சேர்ந்துக்குவேன் கட்சியில் அப்படிங்கிற நிலைப்பாடில் தான் பயணிக்கிறோம்.
ம்.
இவன் என்னையே அண்ணன் வெளில போடா, நீ சரியில்லடா, வேலை செய்ய சரியில்லை, வெளில போடா அப்படின்னா சரி நான் அப்படின்னு வெளில வந்துடுவேன். அண்ணன் என்னை கட்சி விட்டு எடுத்துட்டாருன்னு இப்போ கவனம் இருப்பேன். என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். விவசாயத்தை, இயற்கை விவசாயம் அது இது அண்ணன் சொல்லி கொடுத்தேன், இயற்கை விவசாயம் அந்த மாதிரி தான் போவேன். அப்பயும் அவர் வழியில தான் போயிட்டு இருப்பேன்.
ம்.
அவர் திரும்ப கூப்பிட்டாருன்னு திரும்பி வருவேன். அது மட்டும் தான். இப்போ எங்கள் தொகுதியை பொறுத்தவரை மற்ற தொகுதியை விட எங்கள் தொகுதியில் இன்னும் எத்தனையோ பேர் அண்ணன் கோவத்தில் போய் சொல்லியிருக்காரு. போனவங்களாம் திருப்பி அதே மறுப்பு கடிதம் கொடுத்து திருப்பி உள்ளே வந்திருக்காங்க.
ம்.
யாரும் கட்சியை விட்டு போனதில்லை. வேறு இதுக்கு வேறு மாற்று கட்சியில் பயணிக்கவே இல்லை.
ம். ம்.
அண்ணன் கடுமையாக திட்டிருக்காரு. எங்களை திட்டிருக்காரு, மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் திட்டிருக்காரு, மாநில செல்வத்தை திட்டிருக்காரு, போங்கடா கட்சி விட்டு நீங்கள் சரியில்லைடான்னு சொல்லியிருக்காரு. திரும்பவும் மன்னிப்பு கடிதம் கொடுப்போம், நாங்கள் தவறு பண்ணி தான் நீங்கள் தானே மன்னிக்கணும் அப்படின்னு கொடுத்து திரும்ப உள்ளே வந்துடுவோம்.
ம்.
எப்படி நம்ம இனத்தை விட்டுட்டு அண்ணனை விட்டு போகிறது என் குடும்பத்தையோ இனத்தையோ நாமளும் தள்ளி விட்டு, கலைஞர் எப்படி தள்ளி விட்டு போனால் அது மாதிரி பாதாளத்தை தள்ளி விட்டு போகிற மாதிரி அண்ணனை விட்டு வெளில போகிறது.
ம்.
இப்போ அந்த திமுக தலைவர் எப்படி தமிழின தலைவர்னு சொல்லிட்டு கொண்டு போய் காங்கிரஸில் தள்ளி விட்டு இனத்தை கொண்டாரோ அது மாதிரி அண்ணனை விட்டு போகிறது இனத்தை கொண்டு தள்ளி விட்டு போகிற மாதிரி நினைக்கிறேன் நான்.
ம்.
அதனால் அந்த வாய்ப்பே இல்லை.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த காணொலி மூலமா?
அண்ணன் சீமான் அவர்களுக்கு அவர் கண்டிப்பாக இந்த காணொலியமாக சொல்கிறதுக்கு எந்த அவர் அவர்கிட்ட போய் சொல்கிற அளவுக்கு நம்மள்ட்ட எந்த ஒரு இது இல்லை. அவர் வந்து எல்லா விதமான இது போதனையும் எங்களுக்கு ஒரு ஆசிரியராக இருந்து, த தகப்பனாக இருந்து, அண்ணனாக இருந்து, ஒரு பேராசிரியராக இருந்து ஒவ்வொரு மேடையிலும் அவர்கிட்ட கற்றுக்கிறது தான் இருக்குது. அவருக்கு சொல்கிற அளவுக்கு
இல்ல, என்னோட உடல் நல குறைவை பார்த்துக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
அண்ணனோட உடல்நல குறைவுனா அதான் ஆரம்பத்தில் சொன்னல, நான் தொலை ஆரம்பிக்கும் போது சொன்னல, முதல் முதல் அறையில் தங்கியிருக்கும் போது என்னோட உடல்நிலை நான் செத்தாலும் பரவாயில்லை, என் இனம் செத்துடக்கூடாது, மொழி செத்துடக்கூடாது அப்படின்னு இருக்கவர்கிட்ட போய் நான் எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
அவர்கிட்ட போய் உடல்நலத்தை பார்த்துங்கன்னு கூட சொல்ல முடியாது. அதுக்காக கோபப்படுவார். உன் வேலையை பாரு, எனக்கு திருண்டா ஆகும், அப்போ இனத்தை பாதுகாக்கிறது இல்லையா, மொழியை பாதுகாக்கிறது இல்லையா, இது இருந்தால் எனக்கு முக்கியமா அப்படின்னு கேட்குறவர் அதுக்கும் கோபப்படுவார்.
ம்.
அவர்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கிட்ட நம்ம எதுவும் சொல்லலை. அவருக்கு அவருக்கு அவரோட இருந்து அவர் கடைசி மட்டும் இருந்து எவ்வளோ சீக்கிரமாக அந்த ஆட்சி அதிகாரத்தை அவர் கையில் கொடுத்து தமிழினத்தை மீட்கணும், தமிழன்ற உணர்வு வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. அவர் இளமையாக இருக்கும் பொழுதே அதை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு எல்லா தொகுதியில் இருக்க பொறுப்பாளர்களும் மா ஒரு பொறுப்போடு இருந்து செயல்பட்டு அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு கடுமையாக உழைச்சி அவர் சொல்கிற அறிவுரைகளை கேட்டு கொஞ்சம் உள்ள இரவு பகலாக உழைச்சி அவர்கிட்ட அந்த அதிகாரத்தை எவ்வளோ வேகமாக நம்ம கொடுக்குறோமோ அது அவ்வளோ சீக்கிரமாக நம்ம தமிழ் தேசியமும் நல்லாயிருக்கும், தமிழ்நாடும் நல்லாயிருக்கும், தமிழும் வளரும், தமிழர்களுக்கான இந்த மண், மலை, இயற்கை வளம் எல்லாத்தையும் காப்பார். அழிஞ்சு போனதான் மீட்டெடுப்பார். இன்னும் நம்ம போராடாமல் அண்ணன் பேச்சை கேட்காம ஏதாவது சொல்கிறாரு நம்ம ஏதோ செய்கிறோன்ட்டு அலட்சியமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே பார்த்துட்டு அப்படிலாம் இருந்து சீக்கிரமாக அதிகாரத்தை கொண்டு வர முயற்சி பண்ணாமல் இருந்தோம்னா இந்த மண் மலையெல்லாம் காப்பாற்றாம இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னா திராவிடம் நம்மளை அழிச்சிடுவாங்க. நம்ம இனத்தை, மண்ணை, நம்ம எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க, சித்தாந்தத்தையே அழிச்சிடுவோம், ஒன்றும் இருக்காது.
ம்.
அதுக்காக அண்ணனோட நாமளும் போராடணும். அண்ணனை போய் தடுக்கவோ எதுவும் சொல்லக்கூடாது. அவருக்கு இணையாக நம்ம போராடணும், போட்டி போடணும், அவர்கிட்ட போய் அவரோட நிற்கணும் அப்படிங்கிற ஆசை தான் இருக்குது.
ம். உங்களோட பணிகள் இன்னும் சிறக்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட இணைந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.